வரவேற்புரையாற்றிய யாவரும் பதிப்பகம் திரு ஜீவ கரிகாலன் யார் யாரை வரவேற்றாரோ அவர்களுக்கெல்லாம் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இவங்களையெல்லாம் பார்க்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழுக்கு ஒரு எதிர்காலம், நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்கிற நம்பிக்கை தருது. குறிப்பாக இந்த கூட்டத்துக்கு ஏன் என்ன தலைமை தாங்க சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டிருக்கணும். ஏன்னா இது ரொம்ப முழுக்க முழுக்க இளைஞர்களுக்கான ஒரு இலக்கிய விழாவாக இது இருக்குது. அப்போது அவர் சொன்னார், இந்த புத்தகத்தை பற்றியோ இந்த கால இலக்கியம் பற்றியோ பேசுவதற்கு நிறைய பேர் வருவாங்க, அதனால தான் உங்களை தலைமை தாங்க கூப்பிட்ருக்கோம் அப்படின்னு. அப்படின்னா என்ன பொருள்? நான் வந்து புத்தகத்தை பற்றி அதிகம் பேச வேணான்னு தோணுது. வழக்கமாக நான் படித்தேன். இந்த புரியாமல் இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குது பாருங்கள், முக்கியமான கேள்வியாக இருக்குது. நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அது ஏங்க நீங்கள் எழுதுகிற கதை ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு கேட்டப்போ அவர் என்கிட்ட கேட்டார், வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாம் புரியுதா அப்படின்னு கேட்டார். இல்லை அப்படின்னேன். அப்புறம் ஏன் கதையில் மட்டும் புரியணும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாரு. எனக்கு வாழ்க்கை புரியலைங்கிறதுனால தான் கதை படிக்க வர்றேன், கதையும் புரியலைன்னா என்ன பண்ணுறதுன்னு அவரை திருப்பி கேட்டேன். மேலும் படிங்க அப்படின்னு சொன்னார். ஆக இந்த கதை எப்படி இந்த உலகத்தை சமுதாயத்தை எப்படியெல்லாம் வளர்த்தெடுத்து தானும் வளர்ந்து வருதுங்க ரொம்ப வியப்பாக இருக்குது. நான் என்னுடைய பேரனுக்கு வழக்கமாக பாட்டிங்க தான் கதை சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அவங்களுக்கு இப்போ நேரம் தொலைக்காட்சி சோஷியல் மீடியாலாம் இருக்குங்கிறதுனால அவங்க தாத்தாக்கிட்ட கதை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அல்லது அவங்களுக்கு பழக்கப்பட்ட கதையை சொல்கிறதுனால புது கதை கேட்குறாங்களோ என்னவோ. அப்போ என் பேரன்ட்ட கதை கேட்டப்போ நான் வந்து வழக்கமாக எல்லாம் சொல்கிறது மாதிரியே ஒரு பாட்டி, வடை, நரி, காக்கா அப்படின்னு கதை சொல்ல ஆரம்பித்த ரெண்டாவது சென்டென்ஸில், தாத்தா இந்த கதையில் நான் எங்கே வர்றேன்னு சொல்லு அப்படின்னா. இந்த கதையில் நீ எப்படி வர முடியும்? பாட்டி, காக்கா, வடை, நரி தானே வர முடியும், நீ வர முடியாதேன்னு சொன்னப்போ அவன் சொன்னான், நான் வராத கதையை எதுக்கு எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா. வியப்பாக இருந்தது. அப்போது எல்லாருமே அவங்கவுங்க வரும்படியாக நினைக்கிறபடியாக ஒரு கதை சொல்லணும் போல இருக்கு அப்படின்னு அப்போ நினச்சேன். அடுத்த நாள் ஒரு நாள் கதை சொல்லும்போது ஒரு கேள்வி கேட்டான். இந்த வழக்கமாக சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம் அப்படின்னு ஆரம்பித்தேன். தாத்தா ஒரு நாட்டிலையா ஒரு ஊர்லையான்னு கேட்டான். இல்லை, வழக்கமாக எங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார், அவர் எப்படி தாத்தா ஒரு ஊருக்கு ஒரு ராஜா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டான். ஏப்பா இப்போ ஒரு தெருவுக்கே ஒரு ராஜா இருக்காங்கப்பா, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னேன். இல்லை தாத்தா தெளிவாக சொல்லு, அவர் நாட்டுக்கு ராஜாவா ஊருக்கு ராஜாவான்னா. அவர் நாட்டுக்கு ராஜா, ஆனால் இருக்கிறது ஒரு ஊரில் அப்படின்னு ஒரு சமயோஜிதமாக அவனை சமாளிக்க முடிஞ்சது. இப்படி கதைகள் வந்து அப்படியே என்னோட தொடர்ந்து பயணித்து கொண்டு வருகிறதாக நான் புரிந்து கொண்டேன். ஆனால் இது எப்படிங்க வயிற்றுக்குள்ளே இருக்கிற போதே கடவுள் கதை கேட்டிருக்கார் பார்த்தீங்க இல்லையா? அப்போ கதை கேட்கறது மனித குலத்துக்கு மட்டும் இல்லை, கடவுளுக்கும் கதை கேட்கறது ரொம்ப ஆர்வம் இருந்திருக்குன்னு தெரியுது. பிறக்கிறதுக்கு முன்னாடியே கதை கேட்டிருக்காங்க, பிறந்த பிறகும் கதை கேட்குறாங்க. கதைகள் இல்லாத கடவுள்களே இல்லை. கதை இல்லைன்னா கடவுளே இல்லை, அப்படிதானே? அப்போது நம்ம கதைகள் எப்படி கொண்டுக்கிட்டு போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அப்போ ஒன்றை நிறுவ வேண்டுமானால் உங்களுக்கு கதைகள் வேண்டும், சரியா? அப்போது இதை லட்சுமிஹர் எப்படி நிறுவி இருக்கிறார் என்றால் கதைகள் இல்லாமல் கதை சொல்லியிருக்கார். அதான் ரொம்ப வியப்பாக இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறத நானும் சொல்லி அவரை வாழ்த்துகிறேன். இதை கொண்டு வந்திருக்கிற ஜீவ கரிகாலன் ரொம்ப பாராட்டுக்குரியவர். அவருடைய வளர்ச்சி கண்டு நான் பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ கதைக்கு போவோம். நான் அதான் அவர் சொ சொன்னது போல் நான் இந்த கதைகளை படித்து எப்படி புரிந்து கொண்டேங்கிறது தானே. ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கினா அந்த மல்லிகைப்பூக்கும் முழத்துக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த கொடுக்குற அந்த விற்கிற அம்மாவனுடைய முழம் என்னங்கிறது தானே. அப்படி தான் இந்த கதைகளை பற்றி நம்மளுடைய கருத்தை சொல்லும் போது இருக்கும்னு தோணுது. நண்பர்களே, யோசித்து பார்க்கிற போது கதைகளும் கலை இலக்கியங்களும் வேறொரு வகையில் நமக்கு தொடர்ந்து நம்மோட பயணிக்குதுன்னு தோணுது. என்ன எதிர்பார்ப்பு, எதை நமக்கு தரு தருது, அதனால் நாம் அதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு போகிறோம்னு பார்த்தா, நிலமும் பொழுதும் முதலிரு வகைத்தேங்கிறது தொல்காப்பியம், சரிங்களா? எல்லாவற்றிற்கும் நிலமும் பொழுதும் முக்கியம். அதுதான் எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருக்குது. இந்த கலை இலக்கியங்கள், குறிப்பாக கதைகள் என்ன செய்யுதுன்னு பார்த்தா, அது அந்த நிகழ்கிற காலத்தையும் இடத்தையும் நி எது இணைக்கிறது, கட்டி போடுதுன்னா அந்த நிகழ்வுகள் தான் இல்லையா? ஒரு நிகழ்ச்சி தான் இடத்தையும் காலத்தையும் கட்டி போடுது. அப்போது அந்த கதைகள் என்ன பண்ணுகிறது என்று நான் நினைக்கிறேன் என்றால், அந்த இடத்த காலத்திலேருந்து பிரிக்குது. ஒரு இடத்துல நடந்த ஒரு நிகழ்வை அந்த காலத்திலிருந்து பிரிக்கிறது. இன்னொன்று, ஒரு நிகழ்வை அந்த இடத்திலிருந்து பிரிக்கிறது. அப்போது காலத்தை கட்டி போடுகிறதா? இடத்த கட்டி போடலாம் நீங்கள் வேலி போட்டு, ஆனால் காலத்தை கட்டி போட முடியுமா? அப்போது கலை இலக்கியங்கள், குறிப்பாக கதைகள் காலத்தை கட்டி போடுகின்றனவா, காலத்தை விடுதலை செய்கின்றனவா? கேள்வியா இருக்கு. வரலாறு என்பது காலத்தை இடத்தோடு கட்டி போடுகிறது. கலை இலக்கியங்கள், கதைகள் என்பவை காலத்தை இடத்திலிருந்து விடுவிக்கிறது, விடுதலை செய்கிறது. அப்படி எடுத்துக்கொள்ளலாமா என்று தோன்றுகிறது. அப்படி பார்த்தால் லட்சுமிஹர் அவர்களுடைய கதைகளை பார்க்கிற போது அவர் காலத்தை கட்டி போட்டிருக்கிறார், காலத்தை விடுதலை செய்திருக்கிறார். ஒன்று, எல்லாரும் சொன்ன கதைகள் தான். கதைகளுக்குள்ளே போனால் எல்லாரும் சொல்லி முடித்த கதையை திரும்ப சொல்ல வேண்டியிருக்கும்.
கதவு சிறகுன்னு ஒரு கதை, ரெண்டாவது கதை நினைக்கிறேன். கதவுக்கு சிறகு வச்சிருக்கார். இப்போ அவர் சொன்னார் அனைவற்றையும் சொன்னது எப்படிங்கிறது மாதிரி. இந்த என்ன இருக்காரு, கூத்தொன்று கூடிற்று, இந்த ரெண்டு சொல்லும் எப்படி புதுசு இல்லையா உங்களுக்கு? கூத்தொன்று நடந்ததுன்னு இருக்கும் இல்லையா? கூடிற்றுங்கிறது கூடியது, அதுதான் சொல்ல. கூடிற்றுங்கிறது இவர் அதை ரெண்டையும் சேர்த்துருக்கிறார். சரி, இப்படியான புதிய சொல்லாக்க முயற்சிகளை எல்லாம் அவர் மேற்கொண்டு இருக்கிறார். இந்த கதவு சிறகுல ஒரு பறவையை பற்றி சொல்லுவார். அந்த பறவை பறவைக்கு பேர் பஞ்சுருட்டான். ஆ அந்த பஞ்சுருட்டான் பறவை ஏன் சொல்கிறார் அப்படின்னு நான் யோசித்தப்போ அதுக்கு ஒரு தனி திறன் இருக்குது. என்னென்னா, இரையை தேடி எல்லா இடத்துக்கும் போகும். ஆனால் இரையை எடுத்துக்கிட்டு புறப்பட்ட இடத்துல தொடங்கிய இடத்திற்கே வந்து தான் சாப்பிடும். எப்படி பாருங்க இது. ஆ இப்போ எவ்வளோ புலம்பெயர்ந்து போயிருக்காங்க, ஆனாலும் சொந்த ஊரை விட்டுட்டு அவங்களால இருக்க முடியுதா? அப்படி அந்த பஞ்சுருட்டான் பறவையை அப்படி கொண்டு வந்து அந்த கதவு சிறகுல காட்டுவார். அந்த ஒரு பறவைகளை தேடிய ஒரு பயணம், அது ஒருத்தர் வழிகாட்டியாக இருப்பார். போகும்போதெல்லாம் பறவைகளோட இத்தனை பறவைகளோடு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமாங்கிறது அப்போ தான் எனக்கு தெரியுதும்பாரு. நமக்கெல்லாம் அதை யோசிக்க வைக்கும் அது. அப்போ அந்த பஞ்சுருட்டான் பறவையிலேருந்து ஒரு வாழ்க்கை முறை நமக்கு சொல்லித் தருகிறார். நம்ம வாழ்க்கையை எங்கே இருந்தாவது கற்றுக்கொண்டு தானே இருக்கணும். எங்கேருந்து நம்ம அந்த வாழ்க்கை முறையை கற்றுக்கொண்டு இருப்போம்? நம்ம தெரிந்து கொண்டது எல்லாம் இயற்கையிலிருந்தும் பறவைகளிலிருந்தும் விலங்குகளிடம் இருந்து தானே. அப்போ எங்கேருந்து இந்த வாழ்க்கை முறையை நாம் கற்றுக்கொண்டோம் பாருங்கள். உதாரணமாக நாய் ரெண்டு இருக்குது. அது குட்டி போடுறது பிறகு அல்லது அதற்கு முன்போ கூட ஆண் யானை ஆண் நாய்க்கு எந்த பொறுப்பும் இல்லை. அந்த குட்டியை அந்த பெண் நாய் தான் தாய் தான் வளர்க்கிறது, சரிதானே? இப்படியான சில வாழ்க்கை முறை இருக்கிறது நம்மிடம் இப்போதும். இன்னொரு முறை பாருங்க, பறவைகள், காகம், அந்த பறவைகள் எல்லாம் ஷிஃப்ட்டு போட்டுக்கிட்டு இரை தேடி போகும், பாதுகாக்கும். அப்போ ஆண் பெண் ரெண்டு பேரும் சேர்ந்து தன்னுடைய தலைமுறையை வளர்க்கிற ஒன்றை அது செய்யும். இந்த பஞ்சுருட்டா நமக்கு எப்படி சொல்லுது, எங்கே போனாலும் திரும்பி வந்து தொடங்கிய இடத்திலேயே வந்து சாப்பிடும்னு சொல்கிறது இந்த இடத்தினுடைய அருமை கருதி. இப்போது இவருடைய கதைகளை படிக்கிற போது மற்றவர்களுக்கு நினைவு வந்ததைப் போலவே எனக்கு சங்ககாலம் நினைவுக்கு வருகிறது. அது எனக்கு பிடித்திருந்தது. சங்க காலத்தில் காவிரி பூம்பட்டினத்துக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல மருத நிலம், நற்றிணை இரநூத்தி அறுபத்தி மூணாவது பாட்டுன்னு நினைக்கிறேன். அந்த பாட்டில் ஒரு நாரையை பற்றி ஒரு செய்தி வரும். என்ன செய்தின்னா, பாட்டு இதுதான்: இறை வேட்டு கடுஞ்சூழ் வயவொடு காணல் எய்தாது கழனி ஒழிந்த கொடுவாய் பேடைக்கு மூட முதிர் நாரை கடல் மீன் ஒய்யும். என்ன செய்தி அப்படின்னா, அந்த நாரை அடகாத்துக்கிட்டு இருக்கு, அடகாக்கலை, அடைகாத்துக்கிட்டு இருக்கு. அந்த நாரை அடைகாத்து கொண்டு இருக்கிற நா பெண் நாரைக்கு ஆண் நாரை போய் சாப்பாடை எடுத்துக்கிட்டு வருது. இந்த பெண் நாரை தான் போய் சாப்பிடும் இல்லையா? இந்த அடைகாக்கிற போது ஆண் அடைகாக்கும் போது பெண் போய் சாப்பிடும், பெண் அடைகாக்கும் போது ஆண் போய் சாப்பிடும். இந்த நாரை ஏன் இப்போ போகலை, அதான் கேள்வி. இதில் அவன் வந்து சொல்கிறான், அந்த நாரை கடுஞ்சூழ் நாரைங்கிறான். கடுஞ்சூழ் நாரைன்னா என்ன? நிறைமாத கர்ப்பிணி என்பதை போல. இது என்னங்க அது? விலங்குக்கு உள்ளது எப்படி பறவைக்கு சேர்க்க முடியும்? நிறைமாத கர்ப்பிணின்னு பறவையை சொல்ல முடியாதுல்ல. அப்போ முட்டையை அடைகாக்கிற போது இது பேசாமல் உட்காந்துட்டு அந்த சாப்பிட போக சொல்லியிருக்கலாமே. ஆனால் என்ன நண்பர்களே, அவன் வெறுமனே அது அடைகாக்குதுன்னு சொல்லாமல் கடுஞ்சூழ் நாரைன்னு சொல்கிறான். அப்படின்னா என்னவா, பறவை அறிவியல் தெரிந்தவர்கள் சொல்கிறார்கள், இந்த முட்டையிலிருந்து குஞ்சு வெளிவரப்போகிற அந்த எட்டு மணி நேரம், கடைசி எட்டு மணி நேரம் இருக்குது பாருங்க, அந்த நேரத்தில் ஆண் நாரையை உட்கார விடாமல் அந்த பெண் நாரை தான் அடைகாக்குமா, பெண் பறவை தான் அடைகாக்குமா. அதுக்கு எப்படி தெரியும்னா, முட்டைக்குள்ள இருக்க அசைவுகளை கொண்டு அது அதோடு அகலாதான். அப்படி கடுஞ்சூழோடு இருக்கிற அந்த துன்பத்தோடு இருக்கிற அந்த பெண் நாரைக்கு அந்த ஆண் நாரை எங்கே போய், இது வந்து அந்த காணல் இருக்குது பாருங்கள், பேக் வாட்டர்ஸ், அதில் கடல் மீன் வரும் இல்லையா, அங்கே போய் தான் சாப்பிட்டுட்டு வரணும். இந்த பெண் நாரை போக முடியாமல் இருக்குங்கிறதுனால ஆண் நாரை அங்கிருந்து கடல் மீனை கொண்டு வந்து இதற்கு ஊட்டுகிறதா. ம் அப்போது இப்படி ஒரு வாழ்க்கை முறையை நமக்கு வந்து பறவைகள் காட்டுகின்றன. இன்னொரு வாழ்க்கை முறை இருக்குது, என்ன? யானை. யானை கூட்டம் கூட்டமாக இருக்கும், அந்த குட்டியை வந்து கூட்டமே பாதுகாக்கும். அதே போல் ஒரு இனமே ஒரு கிராமமே குழந்தைகளை வளர்க்குற ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. இப்படியான வாழ்க்கை முறைகளை நாம் இயற்கையிடமிருந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அப்படியான ஒரு வாழ்க்கை முறையை பற்றி இவர் அந்த இதில் சொல்வார். இது எனக்கு சங்க காலத்தில் நாரையை பற்றிய ஒரு பாடலை நினைவுபடுத்துவதாக இருந்தது. இன்னொன்று அதை போலவே உங்களுக்கு சொல்ல வேண்டும், எல்லோருக்கும் தெரிஞ்ச கதை தான். கண்ணகி மதுரையை எரித்து விட்டார், சரிதானே? அப்புறம் கோயில் ஆனாங்க, கோயில் கட்டினாங்க. என்னாச்சு அப்புறம்? எல்லாரும் போய் பார்க்குறாங்க, இளங்கோவடிகள் உட்பட சிலப்பதிகாரத்தின் முடிகிற காட்சி அது. அதற்கு பிறகு மணிமேகலை சீத்தலை சாத்தனார் எழுதுகிறார். மணிமேகலை காவியத்தை சீத்தலை சாத்தனார் எழுதுகிற போது மணிமேகலை போய் கண்ணகி கோயிலுக்கு போகிறார். கண்ணகி கோயிலுக்கு போய் கண்ணகி சிலையை பார்க்கிறார். சிலையோடு பேசுகிற ஒரு வரம் தகுதி வந்து மணிமேகலைக்கு உண்டு. அப்போது தாயை பார்த்து, கண்ணகியை பார்த்து மணிமேகலை கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? தப்பு பண்ணது அரசன், ஒரு ஊரையே அழிக்கலாமா நீ?
அன்புக்கு அன்புக்கு கடனாக இருக்க வேண்டிய நீ கற்பு கடன் சொல்லிட்டு ஒரு ஊரையே தீக்கு இரையாக்கியது நியாயமான்னு கண்ணகியை பார்த்து மணிமேகலை கேட்கிறான். இதை இளங்கோவடிகள் சொல்ல சாத்தனார் சொல்கிறார். அப்போது கண்ணகி சொல்கிறது தான் இன்னும் ஆச்சரியமான செய்தி, அதை யாரும் சொல்ல மாட்டாங்க. கண்ணகி சொல்கிறான், நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், இந்த பாவம் என்னை விட்டு ஒழியாது, எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த பாவத்திலிருந்து நான் விடுபட மாட்டேன் அப்படின்னு பாவ மன்னிப்பு மகளிடம் கண்ணகி கேட்பதாக மணிமேகலை சொல்லும். சிலப்பதிகாரத்தில் இப்படி இருக்கும், அதனுடைய தொடர்ச்சியாக மணிமேகலையில் அப்படி இருக்கும். இந்த லட்சுமிகர் கதையில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இவர் வந்து கூடார கரிசனம். அந்த கூடார கரிசன கதையில் கூரையை யாரும் அந்த வீட்டில் போட முடியாது, அதாவது மாடி கட்ட முடியாது. அதானே மாடி வீடு அந்த ஊரில் யாருமே கட்ட கட்ட முடியாது என்பதாக ஒரு சாபம். யார் ஆலமரத்தில் இருக்கிற அந்த ஆலமரத்துக்காரி ஒரு சாபம் விட்டுருப்பாங்க. எல்லாரும் அதனால் பயந்து பயந்து கட்டாமல் இருப்பார் இருப்பாங்க. இவர் மட்டும் மீறிக்கிட்டு கட்டி பார்ப்போம் என்னான்னு கட்டி பார்ப்பாங்க. இது மூணாவது, அதாவது கூடாரத்து கரிசனத்தில் அப்படி வரும். கட்டி முடிச்சுட்டு குடியே போக மாட்டாங்க, சாவி எடுத்துகிட்டு பூட்டிட்டு ஒரு போயிடுவார். அந்த சாபம் அப்படியே இருக்கும், எல்லாரும் பயப்படுவாங்க. மீறி கட்டி பார்ப்போம்னு பார்க்குற இவருக்கும் ஒரு நம்பிக்கை வராமல் கட்டி முடிச்சதுக்கப்புறம் புறப்பட்டு போடுவாங்க. அப்புறம் ஒன்பதாவது கதை வேடிக்கையும் என்ன பெறவும். அந்த கதையில் இவங்க மறுபடியும் இங்கே அந்த ஊருக்கு வருவாங்க. அப்போ வரும்போது அவர், அவர் மனைவி, மகள் மூணு பேரும் வருவாங்க. அந்த பூட்டி இருக்க கதவை திறப்பாங்க, வீட்டுக்குள்ளே போவாங்க. அங்கே பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எடுக்கப்பட்ட ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு படம், அவங்க அப்பா அம்மா படம் இருக்கும். அதை அவங்க மனைவி மகள்லாம் பார்ப்பாங்க. அப்புறம் இவங்க ஊரை சுற்றி பார்க்க போகும்போது அங்கே உள்ள தாமரை குளம், தொட்டிய குளம், தாமரை குளம். அந்த தாமரை குளத்தில் ஒரு தாமரை பூ இருக்கும். அந்த தாமரை பூவை தான் அவருடைய மகள் கேட்கும். போகும்போது பறிச்சு தரங்க இருந்தாலும் சொல்லி அழைச்சிட்டு வருவார். ஆனால் திரும்பி வரும்போது யோசிச்சுட்டு வந்து பார்த்தா அந்த அவங்க அப்பா அம்மா படத்தில் அவங்க அப்பாவும் அம்மாவும் ரொம்ப அந்யோன்யமாக இல்லாமல் ஏதோ கோபத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு படம் இருக்கும். பக்கத்தில் அப்பா அம்மாவிடம் இருந்து பறித்த தாமரை பூவும் இருக்கும். அந்த புது வீடு பூட்டியிருந்த வீட்டை திறந்துட்டு உள்ளே போயிருக்காங்க. முதல் முறையாக அந்த வீடு உள்பக்கம் தாழ்பால் போடப்படுகிறது. அது ரொம்ப நுட்பமாக சொல்லுவார். நள்ளிரவில் அந்த வீட்டை விட்டு யாருக்கும் தெரியாமல், அந்த ஊருக்கு தெரியாமல் இங்கே புறப்படுவாங்க. புறப்படும்போது காரில் ஏறிட்டு அதுவரை பத்திரப்படுத்தி வைத்திருந்த சாவியை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு ஊரை விட்டு புறப்படுவாங்க. எப்படி சிலப்பதிகாரத்தில் கண்ணகியை எரிக்கிறாங்க, சாத்தனாருடைய மணிமேகலையில் பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ, அதே போல் இடையில அவ்வளோ பெரிய இடைவெளிக்கு அப்புறம் இந்த கதையிலேருந்து அந்த கதையில் வந்து ஒரு அது ஒரு முடிச்சு போட்டு செய்திருப்பார். இப்படி இந்த கதைகளை படிக்கிற போது எனக்கு தமிழ் மரபுகளோடு இது ஒப்பிட்டு பார்க்கிற இந்த உள்ளுரை இறைச்சியாக இந்த கதைகளை நிறையாக பார்க்கும்படியாக, படிமங்களாக நிறையவற்றை பார்க்கும்படியாக இவர் செய்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இது ஒரு புதிய நடை அப்படின்னு சொன்னாங்க. இது புதிய நடை தான். ஆனால் இதுக்கு வந்து பழக்கப்படணும், பழக்கப்படுத்திக்கணும் தோணுது. ஏன்னா நம்ம எல்லாம் கதையை கேட்டு அவரே அந்த முன்னுரையில் சொல்கிறார். முன்னுரை இப்படி தான் தொடங்குது. என்ன? தான் தோன்றி தணல். தணல்னா உங்களுக்கு தெரியும், நெருப்பு. தான் தோன்றி தணல்னா கடவுளை தான் சொல்லுவாங்க இல்லையா, சுயம்பு அப்படின்லாம். இந்த நெருப்பு வந்து தானாகவே தோன்றுகிற நெருப்பு, அது அணையாது, அணையக்கூடாது இல்லையா? அப்படியான ஒரு நெருப்பை அவர் தன்னுடைய படைப்புகளில் தொடர்ந்து தர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.